ஹலோ மக்களே, தமிழக அரசியலில் திமுக அதிமுக ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு எப்பவுமே போட்டி ரொம்ப பெருசாகவே இருக்கும். அந்த வகையில் இந்த தடவை EdappadiPalaniswami அவர்களை அவங்களோட சொந்த தொகுதியிலேயே தோற்கடிக்கணும்னு சொல்லிட்டு திமுக தலைமை முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அந்த தொகுதியில் அவங்க யாரை முன்னிறுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு நாம இப்போ பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரோட தொகுதியில முடக்கி வைக்க திமுக தலைமை திட்டமிட்டிருக்காங்க. ஏற்கனவே சேலம் மாவட்ட நிர்வாகிகள் 2 பேரு எம்பியாகவும் ஒருவர் அமைச்சராகவும் இருக்காரு. இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பலம் வாய்ந்த ஒருவரை வேட்பாளராக நியமிக்க திமுக தலைமை முடிவெடுத்திருக்காங்க. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாசங்கள் மட்டும்தான் இருக்க நிலைமையில நட்சத்திர அந்தஸ்து வாய்ந்த தொகுதிகளில் யார் வேட்பாளர்களாக களமிறங்குவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட சொந்த தொகுதியான எடப்பாடி தொகுதியில திமுக சார்பா யாருக்கு வாய்ப்பு அமையும் அப்படின்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. எடப்பாடி தொகுதியை பொறுத்தவரை அதிமுகவுக்கு பெரிய அளவுல செல்வாக்கு இருக்கு. ஏன்னா 1989ல சேவல் சின்னத்துல போட்டியிட்டதுல தொடங்கி இப்ப வரைக்கும் அவர் எடப்பாடி தொகுதியில மட்டும்தான் களமிறங்கியிருக்காரு. 7 தடவை தேர்தலில் போட்டியிட்டு 5 தடவை ஜெயிச்சிருக்காரு. 2011வது வருஷத்துக்கு அப்புறமா ஹேட்ரிக் வெற்றியை EdappadiPalaniswami பெற்றிருக்காரு. அதுக்கு முதல்வர் ஆனதுக்கு அப்புறமா EdappadiPalaniswami தன்னோட தொகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததும் ஒரு காரணம்னு சொல்லலாம். 1996லயும் 2006 தேர்தலில் மட்டும் எடப்பாடி தொகுதியில இபிஎஸ் தோல்வி அடைஞ்சாரு. எடப்பாடி தொகுதியில கொங்கு வேளாள கவுண்டர்களும் வன்னியர்களும் அதிக அளவுல இருக்காங்க. பாமக கூட எந்த கட்சி கூட்டணி அமைச்சாங்களோ அந்த கட்சி இங்கு வெல்ல வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லப்படுது. திமுக 6 தடவை நேரடியா போட்டியிட்டாலும் அவங்களால ஜெயிக்க முடியல. பாமக இந்த தடவை அதிமுக கூட்டணிக்கு செல்ல அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமியோட வெற்றி கிட்டத்தட்ட உறுதின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. EdappadiPalaniswami தொகுதியில திமுகவினர் மத்தியில எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. இதனால திமுக இந்த தடவை யாருக்கு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சேலம் மாவட்டத்துல இந்த தடவை அதிக தொகுதிகளை கைப்பற்றி ஆகணும் அப்படின்ற நோக்குல திமுக பல்வேறு பணிகளை தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே சேலம் மாவட்டம் திமுகவோட முகமா இருக்கக்கூடிய செல்வ கணபதி எம்பியாகவும் ராஜேந்திரன் அமைச்சராகவும் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் SR சிவலிங்கம் மாநிலங்களவை எம்பியாகவும் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. இதனால ஒரே மாவட்டத்துல 3 பேருக்கு பதவி கொடுத்திருக்கனால எடப்பாடி பழனிசாமியை அவரோட தொகுதியில முடக்கணும்னு சொல்லிட்டு திமுக முடிவு எடுத்திருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் எடப்பாடி தொகுதியில போட்டியிடக்கூடிய வேட்பாளரை திமுக தலைமை முடிவு செய்யல. இதனால கடந்த தடவை புதுமுகமான சம்பத்குமாரை களமிறக்கியத மாதிரியே இந்த தடவையும் புதுமுகம் ஒருவருக்கு வாய்ப்பு அளிக்கலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.